வீட்டிலேயே சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு sweet ரெசிபி தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். வீட்டில் உள்ள ரெண்டே பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு 150 கிராம் கருப்பட்டி எடுத்துக்கிட்டேன். கருப்பட்டியை நல்லா இடித்து எடுத்துக்கிட்டேன். அது கூடவே 150 கிராம் கருப்பு எள்ளு வாங்கி வச்சுருக்கிறேன். இந்த எள்ளை நான் 50 கிராம் பாக்கெட்டாக தான் 3 பாக்கெட் வாங்கினேன். அதில் போட்டிருந்து கல் குருணை எல்லாம் நீக்கப்பட்டதுன்ட்டு. ஆனால் அதில் நிறைய தூசி நிறைய கல் இருந்து அதை நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு துணியில் போட்டு காய வச்சுருங்க ஃபேனுக்கு அடியில். ரொம்ப காயணும்னு வேண்டாம், லைட்டாக காஞ்சாலே போதும். அதில் உள்ள ஈரம் வாடினாலே போதும். இந்த ஸ்வீட்டை ஆட்கள் முன்னாடி தெருவில் கொண்டு வந்து விற்பாங்க. அப்போது 10 ரூபாய்க்கு ஒரு கிளாஸ் கிடைக்கும். இப்போது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் எல்லா கடையிலையும் டீ கடையிலையும் பேக்கரியிலையும் கிடைக்கிது. காய வச்சு எடுத்த எள்ளை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். முன்னாடிலாம் இதை உரல் உலக்கை வச்சு இடித்து செய்வாங்க. நம்மக்கிட்ட இப்போது உரல் உலக்கை இல்லாததுனால மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறோம். இதை அரைக்கும் போது கண்டினியூவாக அரைக்கக்கூடாது. ஒரு 5 செகண்டுக்கு ஒருக்கா நிப்பாட்டி ஜாரில் சைடில் ஒதுங்குறத கையால் உள்ள தள்ளி தள்ளி விட்டு அரைச்சிக்கிடலாம். 2-3 வாட்டி இப்படி தள்ளி தள்ளி விட்டு அரைக்கும் போதே எண்ணெய் பசை வெளியே வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு அதிலேருந்து எண்ணெய் வெளியே வர்றது நல்லாவே தெரியும். நம்ம இந்த ஸ்டேஜில் இது கூட நம்ம தட்டி வச்சுருந்த கருப்பட்டியை சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதில் வந்து பாதி கருப்பட்டியை மட்டும் சேர்த்துக்கிறேன். அதாவது 150 கிராமில் பாதி 75 கிராம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மறுபடியும் கண்டினியூவாக நம்ம அரைக்கிறோம். அதே மாதிரி விட்டு விட்டு கையால் தள்ளி விட்டு தள்ளி விட்டு அரைச்சிக்கலாம். நான் டேஸ்ட் பார்த்தேன். இப்போ டேஸ்ட் கம்மியாக இருந்ததுனால இன்னும் ஒரு ஸ்பூன் கருப்பட்டி ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட கருப்பட்டியை ஆட் பண்ணி மறுபடியும் கண்டினியூவாக அரைச்சிக்கிறேன். இப்போ இது ரெடி ஆகிட்டு இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி நமக்கு தேவையான சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்து நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த எள்ளு மிட்டாய் ரெடி ஆகிட்டு அதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். மாற்றிட்டு நமக்கு தேவையான சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துடலாம். இந்த No boil No Oil ஸ்வீட்டுக்கு மிக்சி கூட தேவையில்லை. ஆனால் நம்மக்கிட்ட அந்த உரல் உலக்கு இல்லாதனால மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். உருண்டை பிடிக்கும்போது கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கையை லேசாக தண்ணியில் முக்கி இப்படி சின்ன சின்ன பீஸாக எடுத்து உருண்டை பிடிச்சிக்கிடலாம். இந்த sweet செய்கிறதுக்கு 150 கிராம் எள்ளு 45 ரூபாய்க்கும் 150 கிராம் கருப்பட்டி 40 ரூபாய்க்கும் வாங்கினேன். டோட்டல் 85 ரூபா ஆச்சு. கருப்பட்டி ஃபுல்லாக காலி ஆகலை, கொஞ்சம் மிச்சம் இருக்குது. இந்த sweet வந்து எனக்கு டோட்டலாக 250 கிராம் கிடச்சி. வெளியே கடையில் இந்த sweet வாங்கினோம்னா 100 கிராம் 65 ரூபா. இந்த ட்ரெடிஷ்னல் எள்ளு மிட்டாய் ரொம்ப ஹெல்த்தியானது. உடம்பு சூடு அதிகம் உள்ளவங்க இதை சாப்பிடலாம், கொஞ்சம் சூடு தணியும். உடம்பு போடணும், வெயிட் கெயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இதை நல்லா சாப்பிடலாம்.